சிம்மம் பன்னெண்டு லக்னங்களுக்கான ராசி, அதாவது திருமண வாழ்க்கையை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் simma rasi அல்லது சிம்ம லக்னத்துக்கான திருமண வாழ்க்கை எப்படி இருக்கும் அப்படின்ற பொது பலன்களை நம்ம பார்த்துட்ருக்கோம். சிம்மம் பொதுவாகவே தான் அப்படின்ற எண்ணம் இருக்கும், கௌரவம் பார்ப்பாங்க, நிர்வாகத்திறன் இருக்கும், உழைக்காமல் பதவி அடையணும், பதவின்ற எண்ணம் உங்களுக்கு அதிகமாக உண்டு. உழைக்காமல் ஒரு ஒரு விஷயத்தை அடையணும் அப்படின்ற எண்ணம் சிம்மத்துக்கிட்ட உண்டு. ஸோ இந்த மாதிரியான கேரக்டர் உள்ள ஒரு சிம்மத்துக்கு என்ன மாதிரியான திருமண வாழ்க்கை அமையும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னதான் நீங்கள் நல்லபடியாக திருமணம் பண்ணி வச்சாலும் அதில் ஒரு குறை அப்படின்ற மாதிரியான எண்ணத்தில் தான் சிம்மம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கும். மனைவியை பார்த்தாலே சிம்மத்துக்கு பிடிக்காது. இருதார அமைப்பு அப்படின்றது சிம்மத்துக்கு உண்டு. என்னதான் மனைவி அழகாக இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் அழகாக இருந்துக்கலாமே அப்படின்ற எண்ணம் சிம்மத்துக்கு உண்டு. தான்ற கௌரவம் வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் இதை திருமணத்துக்கு பின்னாடி மனைவி ஒரு நல்வழிப்படுத்துவாங்க. திடீர்னு திருமணம் நடக்கும் சிம்மத்துக்கு. பெரிய அளவில் பிரம்மாண்டமாக நடக்காமல் சிம்பிளாக நடக்கும் திருமணம் அப்படிங்கிறது சிம்மத்துக்கு சிம்பிளாக நடக்கும். சிம்பிளாக நடந்தாலும் திருமண தடைகள் உண்டு. அதனால் இதை ஏற்றுக்குவாங்க. அதாவது இவங்களுக்கு பிடிக்காது பரவாயில்ல அப்படின்ற மாதிரி ஏற்றுக்கிட்டு திருமணம் செஞ்சுக்குவாங்க. ஆனால் நல்லபடியாக தான் திருமண வாழ்க்கை இருக்கும். நல்லபடியாக திருமண வாழ்க்கை இருந்தாலும் சிம்மத்துக்கு அவ்வளோ திருப்தி தராது. சிம்மம் திருமண வாழ்க்கையில் திருப்திப்படாது. சிம்மத்துக்கு திருமணம் பண்ணும்போது ஒன்றுக்கு ரெண்டு முறை வந்து அவங்கள்ட்ட நல்லா கேட்டுக்கணும், உங்களுக்கு இந்த திருமணத்தில் சம்மதமா அப்படின்றத கேட்டுட்டு உறுதி பண்ணி தான் திருமணம் வைக்கணும். ஏன்னா கடைசி நேரத்தில் கூட திருமணம் வேணாம்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு சிம்மத்துக்கு உண்டு. திருமணத்துக்கு பின்னாடி பொருளாதாரம் நல்லபடியாக ஒரு பெரிய வளர்ச்சிக்கு போகும். சிம்மத்துக்கு குழந்தைங்கன்னு பார்த்தீங்கன்னா முதல் குழந்தை ஆண் குழந்தையாக தான் பிறக்கும். ஆண் குழந்தை பிறந்தால் மிகப்பெரிய அதிர்ஷ்டத்தை கொடுக்கும். அதே நேரத்தில் சிம்மத்துக்கு பெண் குழந்தை பிறந்தாலும் அவயோகம் இல்லை. ஸோ அது பிரச்சனை இல்லை. சிம்மத்தினுடைய மாமனார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மாமனாருடைய சப்போர்ட்டு ரொம்ப குறைவாக தான் இருக்கும். இந்த சிம்மத்துக்கு வரக்கூடிய மாமனார் அப்படின்ற அமைப்பு அப்படிங்கிறது கொஞ்சம் ஏட்டிக்குட்டியான ஒரு அமைப்பில் தான் வரும். சிம்மத்துக்கு மாமனாருடைய சப்போர்ட் அப்படிங்கிறது பெரிய அளவில் கிடைக்காது. பெரிய அளவில் அவங்களுக்கு லாபமும் இருக்காது. அந்த அந்த உறவு வந்து இவங்களுக்கு கசக்க தான் செய்யும். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் இது பொது பலன்கள் தான். சிம்மத்தை பொறுத்த வரைக்கும் மாமனார் உறவு அப்படிங்கிறது கொஞ்சம் கசப்பு கொடுக்கும். ஏன்னா சிம்மம்னாலே நான் உயர்ந்தவன் அப்படின்ற எண்ணம் simma rasi சிம்ம லக்னத்துக்கிட்ட உண்டு. ஸோ இவங்க யாரையுமே ஈக்குவலாக மதிக்க மாட்டாங்க அப்படின்றதுனால, ஏன் குறிப்பாக சொல்லணும்னா இவங்களுடைய தந்தையை கூட இவங்களுக்கு நிகராக இவங்க பார்க்கறது இல்லை. எல்லாரையும் விட நான் மட்டுமே உயர்ந்தவன் அப்படின்ற எண்ணம் சிம்ம லக்னத்து சிம்ம ராசிக்கு உண்டு. ஸோ இதனால சில இடர்பாடுகள் சிம்மத்துக்கு திருமண வாழ்க்கையில் வரும். அதாவது மனைவி தனக்கு அடங்கித்தான் வாழணும் அப்படின்னு சிம்மம் நினைக்கும். ஸோ அந்த எண்ணத்தை கொஞ்சம் மாற்றிக்கிட்டால் நல்லாயிருக்கும் சிம்மத்துக்கு. ஆனால் அந்த எண்ணம் அவ்வளோ எளிதில் மாற்றிக்கவும் முடியாது. ஏன்னா பிறந்த குணம் அப்படிங்கிறது கடைசி வரைக்கும் வரும். சிம்மத்துக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குறையும் தான் சிம்மத்துக்கிட்ட இருக்க நிறையும் இதுதான். அதாவது ஒழுக்கமாக இருக்கணும் அப்படின்றதுல ரொம்ப கவனம் இருப்பாங்க. சமூக கட்டுப்பாடு, தனக்கான கௌரவம் அப்படிங்கிறத எந்த இடத்துலையும் விட்டு கொடுக்காம வாழணும் அப்படிங்கிறதுல சிம்மம் கரெக்டாக இருக்கும். அதனாலேயே சில நெறிமுறைகளை அது ஃபாலோ பண்ணும்.
இது ப்ளஸ்ஸு. என்ன மைனஸ்ன்னு கேட்டிங்கன்னா, தனக்கு அடங்கி மனைவி இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க, தனக்கு அடங்கி வாழ்க்கை துணை இருக்கணும்னு நினைப்பாங்க. சிம்மத்தில் பெண்கள் இருந்தாலும் ஆண்களை அடக்கி ஆள்வாங்க. அது குடும்பத்துக்கு ஒரு நல்ல விஷயமா அது இருக்காது. ஸோ இது சிம்மத்தில் பெண்கள் பிறந்துட்டாங்க அப்படின்னா திருமண வாழ்க்கையில் கணவன் மனைவிக்குள்ளே ஒரு எலியும் பூனையும் அப்படின்ற அமைப்பில் தான் ஓடிட்டு இருக்கும். ஏன்னா simma rasi எலி ராசி அப்படின்னு தான் பேர். ரெண்டு எலிகள் சிம்மத்துக்கு உண்டு. ஸோ அதனால் இந்த எலி போன்ற அமைப்பு சிம்மத்துக்கு உண்டு. அதனால் என்ன சொல்ல வரோம் அப்படின்னா, சிம்மத்துக்கு அதிகமான குழந்தைகள் வாய்ப்பு அப்படின்றது உண்டு. simma rasi சிம்ம லக்னம் யாராவது குழந்தை இல்லைன்னு நீங்கள் ஏங்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா நிச்சயம் உங்களுக்கு குழந்தை உண்டுன்றதை மைண்டில் வச்சுக்கோங்க. என்னன்னு கேட்டிங்கன்னா, சிம்மத்தில் தான் எலியினுடைய நட்சத்திரங்கள் இருக்குது. எலி தான் அதிகமான குஞ்சுகள் ஈனும். ஸோ அப்போ அதிகமான குழந்தை பிறப்பு எந்த ராசிக்கு உண்டு அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்மத்துக்கு தான் உண்டு. அதனால தான் புத்திரக்காரகன் அப்படி சொல்லி சூரியனை சொல்கிறாங்க. அதாவது புத்திரஸ்தானம்னு சொல்லி அஞ்சாம் வீட்டை சொல்கிறாங்க. ஸோ இதுதான் காரணம். அப்போ சிம்மத்துக்கு குழந்தை அமைப்பு அப்படிங்கிறது நல்ல யோகமாக இருக்கும். ஆண் வாரிசுக்கான யோகம் நிச்சயம் இருக்கும். ஆனால் திருமண வாழ்க்கை மட்டும் உங்களுக்கு திருப்தி தராது, ஒரு குறையோடவே இருந்துக்கிட்டு இருக்கும். ஏன்னா ஆறு ஏழு கூடிய சனி ஏழாம் வீட்டில் சனி மூல திரிகோணம் அடைகிறார் அப்படின்றதுனால திருமண வாழ்க்கையில் இவங்களை மனைவி திருப்திப்படுத்த முடியாது அப்படின்றதான் உண்மை. சிம்ம லக்னத்தை பொறுத்த வரைக்கும் பொதுவான திருமண பலன்கள் அப்படின்றது இதுதான்.